Hey guys, welcome back to Priya Sura's Hut. இது ஃப்ரைடே நைட்டுங்க, எல்லப்பிடாரி அம்மன் கோயில் ஃபங்க்ஷன். லாஸ்ட் வீடியோவில் ஒரு குட்டி தப்பு பண்ணியிருப்பேன். ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை நைட்டு பூ மிதிக்கிறதுன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை இல்லைங்க, அது வியாழக்கிழமை தான். தப்பாக இன்ஃபர்மேஷன் சொன்னதுக்கு ஒரு குட்டியாக சாரி சொல்லிக்கிறேன். வருஷா வருஷம் இந்த கடை வீதிக்கு வருவாங்க வெள்ளிக்கிழமை. வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு பொருள் வாங்கிட்டு போவோம். இப்போ வந்து பேபிக்கு 1.5 இயர் ஆனதுனால பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாரு. இந்த மேலே சத்தம், லைட்டிங்ஸ் எல்லாம் பார்த்தா. எனக்கும் ஃபுல்லாக கோல்ட் அண்ட் காஃப் தான், ஒன்றுமே முடியல. ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறை வர ஃபங்க்ஷனுங்க. சரி, அதை ஏன் பேபியை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து ரீசெண்டாக ஃபேமிலி டைம்னு ஒன்று இல்லாமையே போயிட்டு, அதனால் இன்றைக்கி கிளம்பியே ஆகணும்னு கிளம்பி வந்துட்டோம். இங்கே வந்து குட்டியாக ஒரு அரங்கேற்றம் நடக்கும். குட்டி குட்டி கேர்ள்ஸ் எல்லாம் வந்துட்டு அழகழகாக பரதம் ஆடுவாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து நார்மலாகவே கோயிலில் கூட்டம் இருக்குங்க. அதனால் உள்ளே போகிறதுங்கிறது டேவே இப்போ சாத்தியம் இல்லை. அதனால் வந்துட்டு வெளியில் நின்று சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். எனக்கு இந்த கண்ணாடி வளையல்னால் ரொம்ப பிடிக்குங்க. என்ன தான் தங்க வளையல் இருந்தாலும் எனக்கு இந்த கண்ணாடி வளையல் போடுறது தான் ரொம்ப பிடிக்கும். போடுறனோ இல்லையோ வாங்கிப்பேன். அம்மா வந்துட்டு இப்போ ஆஃப்டர் மேரேஜ் புதுசாக ஒரு ட்ரெடிஷன் ஃபாலோ பண்ணுறாங்க. ஏதாவது இந்த மாதிரி கோயில் ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா வளையல், கண்ணாடி வளையல் வாங்கி தருவாங்க. இந்த வருஷம் கேட்டாங்க, நான் பிஸியாக இருந்ததுனால அப்புறம் போட்டுக்கிறேம்மான்ட்டு அப்புறம் நானே இப்போ வாங்கிட்டேன். இதுதாங்க வளையல். இந்த கெஃபேல தான் இப்போ லாஸ்ட் இயரும் வந்து சேம் இதே பிளேஸில் தான் உட்காந்துருந்தோம். உட்காந்து சின்னதாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு போகலான்ட்டு வந்திருந்தோம். அப்போ வந்து பேபி எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா சின்ன சின்ன மெமரிஸை ரீகால் பண்ணிகிட்டு இருந்தோம். முடிச்சுட்டு இங்கே கீ செயின் ஷாப்பில் வந்துட்டு ஒரு குட்டி கீ செயின் வாங்கி ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் நேமில் ஒரு குட்டியாக கீ செயின் வாங்கினோம். அப்புறமேட்டு பெரிய அப்பளம், மிளகா பஜ்ஜியெல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கே தான் வழக்கமாக சர்பத்தும் குடிப்போம். நான் அப்படியே பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் ஆனது ஆச்சு பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொன்னார். சரி, நானும் குடிச்சிட்டு வந்துட்டேன். மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கிட்டு. நம்மள நிறைய பேர் வந்துட்டு நாளைக்கு என்ன நடக்குன்றதும் நாளைக்கு நமக்கு என்ன தேவைங்கிறதையும் யோசித்து யோசித்து ப்ரெசண்ட்டில் இருக்க குட்டி குட்டி மெமரிஸை சேவ் பண்ணி வைக்க மறந்துடுறோம். யோசிச்சோம்னா நிறைய கஷ்டப்பட்டிருப்போம். ஆனால் நல்ல ஒரு ஸ்வீட் மெமரிஸ் இருக்காது. அதனால் இனிமேல் நம்ம இந்த சின்ன சின்ன ஸ்வீட் மெமரிஸை சேவ் பண்ண ஆரம்பிக்கலாம்.